ஹாலிவுட் படம் தந்த இன்ஸ்பிரேஷன் தமிழில் எடுத்து இருபத்தி மூன்று வாரம் ஓடி மெகா ஹிட்டான எம்.ஜி.ஆர் படம். சுமார் பதினைந்து ஆண்டு கால சினிமா பயணத்திற்கு பிறகு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு வெளியான மலைக்கள்ளன் என்கின்ற திரைப்படம் எம்ஜிஆரின் புகழை உச்சத்திற்கு கொண்டு சென்றது. அதன் பிறகு தொடர்ச்சியாக பல திரைப்படங்களில் ஆக்ஷன் ஹீரோவாக நடிக்க தொடங்குகிறார் எம்.ஜி.ஆர். அடுத்த முப்பது ஆண்டுகள் தமிழ் திரையுலகை நடிகனாக ஆண்டது அவர் மட்டுமே என்றால் அது நிச்சயம் மிகையல்ல. நான் ஆணையிட்டால், நாடோடி, தாலிபாக்கியம், தனிப்பிறவி, பெற்றால்தான் பிள்ளையா, அரச கட்டளை, தேர் திருவிழா, குடியிருந்த கோவில், ஒளிவிளக்கு மற்றும் அடிமை பெண் என்று எம்.ஜி.ஆர் தொட்டது எல்லாமே ஹிட்டானது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு வெளியான புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரிக்ஷாக்காரன் என்கிற படத்தில் அவர் நடித்ததற்காக தேசிய விருதையும் பெற்றார். தமிழ் திரையுலகை பொறுத்தவரை நடிகராக மட்டுமல்லாமல் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்த எம்.ஜி.ஆர் திரைத்துறையில் பல சோதனை முயற்சிகளையும் மேற்கொண்டுள்ளார். குறிப்பாக உலகம் சுற்றும் வாலிபன் என்கின்ற படத்திற்காக உலகத்தில் உள்ள பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு அங்கு ஷூட்டிங் எடுத்து தமிழ் திரையுலகில் வெளியான முதல் வெளிநாட்டில் உருவான படம் என்ற பெருமையை அவர் பெற்றார். இந்த திரைப்படத்தில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவமும் உண்டு. முதலில் இந்த படத்திற்கு வாலிதான் அனைத்து பாடல்களையும் எழுதுவதாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் வாலியை கலாய்க்க நினைத்த எம்.ஜி.ஆர், இந்த திரைப்படத்தில் நீங்கள் பாடல்களை எழுதவில்லை, உங்களுக்கு பதிலாக வேறு ஒருவர் எழுதுகிறார் என்று சொல்லி அவரிடம் வம்பிழுத்துள்ளார். அப்போது ஜாலியாக பேசிய வாலி, என்னுடைய பாடல் இந்த படத்தில் இல்லை என்றாலும் என் பெயர் இல்லாமல் இந்த படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ண முடியாது என கூறியிருக்கிறார். வியந்து போன எம்.ஜி.ஆர் எப்படி என்று கேட்க, உங்கள் படத்தின் பெயர் உலகம் சுற்றும் வாலிபன் தான், அதில் வாலியை எடுத்துவிட்டால் உலகம் சுற்றும் பன் என்று பெயர் வைத்தால் ரிலீஸ் செய்வீர்கள் என்று கேட்க மகிழ்ச்சியாக அவரை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தாராம் எம்.ஜி.ஆர். இதற்கிடையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு பிரபல இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் எம்.ஜி.ஆர் நடித்து மெகா ஹிட்டான திரைப்படம் anbevaa. ஆனால் உண்மையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு ஹாலிவுட் உலகில் வெளியான கம் செப்டம்பர் என்கிற திரைப்படத்தை தழுவிதான் அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் பிறமொழி படங்களை தழுவி எடுப்பது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே இயக்குனர் திருலோகச்சந்தர் எம்ஜிஆரை வைத்து அப்படி ஒரு முயற்சியை எடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, anbevaa திரைப்படம் சுமார் இருபத்தாறு வாரங்கள் திரையில் ஓடி மெகா ஹிட் சாதனை படைத்த படமாகவும் மாறியது. அந்த திரைப்படத்தில் பாலு என்கிற கதாபாத்திரத்தில் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரு பணக்கார மனிதர் தனிமையில் எளிமையாக வாழ விரும்பினால் எப்படி இருக்கும் என்ற கற்பனையில் உருவான படம். அந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்களும் காட்சிகளும் ஆண்டுகள் கடந்தும் இன்றும் பசுமையாகவே உள்ளன.